April ஒன்று ஏன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் பக்கத்தில் இருக்க குன்னத்தூர் எருது விடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோ உள்ள போகலாம்.
பத்து செகண்ட் ஆன் பண்ணுங்க, ஆஃப் பண்ணு சார், ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணி செக் பண்ணுங்க. பத்து செகண்ட் ஆஃப் பண்ணு சார், கரெக்டா. ஓகே, சுகரா மாடு காலை வச்சோடனே ஷார்ப் பண்ணு சார். மாடு மாடு, தயவு செய்து ஓரம் போங்க. மாடு சீக்கிரம் வைக்காதீங்க. ஏப்பா அந்த பெரிய மாடை ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிறீங்களா? விடுங்கப்பா, தயவு செய்து ஓரமாக நிக்க வைங்க. தயவு செய்து வெளியே கொண்டு போயிடுங்க, உள்ள நிக்காதீங்க. மாட்டை எதுக்கு நிக்கிறீங்க மாட்டை? மாடு பின்னாடி நிக்கிறானா, நீ மாடு விடாதீங்கப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தான் இருக்கோம்.
ரொம்ப லேட் பண்ணி கொஞ்சம் மாடு ஐயா மாடு காவல்துறை பன்னெண்டு மணிக்கு மேல மாடு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கொஞ்சம் வேகமா விடு. மாங்குக்கு மங்காப்ப மாடுங்களா ஐயா மாடு விடுங்களா? ஆ சண்டே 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 நூத்தி முப்பத்தி ஐந்து மாங்கப்பா மங்காத்தா ரைசை சன் சன் சண்டே ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி நாலு. வாங்க சைடுல மாடு கொண்டு வாங்க, வெளியே கொண்டு போ, கொண்டு வந்து வெளியே கொண்டு போயிருக்கோம். கொண்டு வாங்க. ஏப்பா இந்த யாருக்கு வெளியே கொண்டு வர யாருக்கு இல்லை? நாங்க என்ன பண்ணிருக்கீங்க? பரவாயில்ல, திட்டு கூட
இப்போ பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தான் இருக்கோம்.
கடை கட்டுனா அந்த மாதிரி கொண்டு வா. பேர் சொல்ல அத்தைக்கு இருக்குதா? பேர் சொல்ல கொஞ்சம் கடை கட்டுனா.
பத்தொன்பதாம் சிட்டுக்குருவி மஞ்சள் ரைசை திருநெல்வேலி ரைசை படவே ஜூனியர் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி. நான் யாரும் கை போடாதீங்க, தயவுசெய்து சொல்ற யாரும் கை போடாத. சின்ன கண்ணு ரசி மொத்த ரசி யாரும் கையை போட தலைவா. அப்போ ரைசை ரைசை சொல்ற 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 அழகா அப்பா சுடா தலையாடு சிட்டுக்குருவி பறக்குறா பறக்குறா தலையாடு சிட்டுக்குருவி மோதிய ஒன்பது செகண்ட் ஐம்பது பை ஒன்பது செகண்ட் ஐம்பது பை. ஆஹா, நூத்தி இருபத்தி ரெண்டாவது கடலூர் ஏகேஷ் ராஜா கடலூர் ராஜா ஐயாவரை மஞ்சள ரைசை திருவிட ரைசை லட்சதி ராஜா கடலூர் ஏகேஷ் திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா ஒரு நாளா முடிஞ்சா போடுங்க போடுங்க. கடலூர் ஏகேஷ் ராஜா ஐயாவோட கோல அப்பா ரைசை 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 அமரா கடல் எக்ஸ்பிரஸ் அட்டேசனா பறக்குயா பறவையா ஓடினால ஒன்பது செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். அடுத்த நம்பரை கொண்டு வா, டோக்கன் நம்பரை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் ப்ளீஸ். அடுத்த டோக்கனை கொண்டு வா.
மின்னல் ராணி முன்னணி மாறுகிறோம் சந்தோஷமாக மாறுகிறோம் மகாராணி முடித்தலாம் நூத்தி இருபத்தி மூணாம் நாளை சந்தவாசல் மகாராணி குருச மின்னல் ராணி மின்னல் ராணி உண்டா ஐயா மாறுகிறோம் தரா மாறுகிறோம் சந்தவாசல் மகாராணி குருச மின்னல் ராணி மின்னல் ராணி உன்னதா விபூதி வரவேற்போட விபூதி சிறப்போட ஆப்பா சந்தவாசல் மகாராணி குருச ரைசை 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 சென்று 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 லெஃப்ட் லெஃப்ட் ஆட்டாச சந்தவாசல் மகாராணி குருச மின்னல் ராணி ஒன்பது செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். ஹலோ ஹலோ
எட்டு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட் எட்டு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எண்பது பாயிண்ட் ஏழு குட்டி பெண் குயிலுக்கு வாய்ப்பு தருவா. அப்படியே மாடு விட்டா ஒரு நாளைக்கு ஆறுநூறு இல்ல ஏழுநூறு மாடு விடுவோம். இப்படி மாடு விட்டுனா யாரு பாரு தம்பி. ஏ அட்டை சொல்றியா? அட்டை சொல்றியா? அட்டை இருநூத்தி முப்பதாயிரம் வரை காகித பட்டறை கரிகால காகித பட்டறை கரிகால லெப்ட்ல ஆள் அடிக்க தருவா உஷா. இருநூத்தி முப்பதாயிரம் வரை காகித பட்டறை கரிகால கரிகாலா ஜூனியர் கரிகாலா. அப்பா லெப்ட் சொல்ற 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 சார் சொல்ற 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 உஷா தருவா. கோடமாட்டு உஷா ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஏழு மாடு வேகமா விட்டுறா. காவல்துறை நின்றுட்டாரா? ஏய் அத்திமலை பற்றி ரவுடி குயின்
சென்றே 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 சென்றே
ரைட் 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 மிதமா போறான்.
ஏ உர்ரா.
சென்ட்ரி ரைட்டு சென்ட்ரி ரைட்டு பெண் குயின் ஒரு பத்து செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட் பத்து செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட்.
அப்பா ஏ உர்ரா.
நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பராய் மூலக்கொள்ளை இந்துமதி இந்துமதி எக்ஸ்பிரஸ் கொலை நான் வீழ்வேன் என்று நினைத்தாரோ? அப்பா மூலக்கொள்ளை இந்துமதி தான் சுமாரா. இப்ப பாரு, இப்ப பாரு, இந்த மாதிரி ஓட்டத்தை பாரு. அப்பா மஞ்சள் தெருவில் மூலக்கொள்ளை இந்துமதி எக்ஸ்பிரஸ் கொலை சிறப்பாக அழகாக அட்டகாசமாக ஓடக்கூடிய வேலை. லெப்ட் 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 நன்றி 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 நன்றி. மூலக்கொள்ள இந்துமதி எக்ஸ்பிரஸ் ரைட் சின்ன காலை சூப்பரா ஒன்பது செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட்.
ஏய் மாடு முன்னேறா.
ரெண்டு சைடு இருநூத்தி முப்பத்தி எட்டாம் நம்பர் முப்பத்தி எட்டாம் நம்பர் காலை இருநூத்தி முப்பத்தி எட்டாம் நம்பர் பதினோரு பதினோரு ரூபாய் பதினோரு ரூபாய் பதினோரு ரூபாய்.
உள்ள வாடா, முன்னேறா. ஏய் உள்ள வாமா. டேய் இந்த மிஷின் ரெடி பண்ணுப்பா.
ஒன்பது செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட். கவனிச்சிருக்கு தயவு செய்து தனி நூறு.
கடைசி சித்திரை நிமிஷம் தயவு செய்து டக்கு டக்குன்னு விடும் ப்ளீஸ்.
நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர்களை சிறுமூர் ஜேஸ்வா சிறுமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரம் ஐயாவுடைய காலை. திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா உன்னால முடிஞ்சா போடு. சிறுமூர் ஜேஸ்வா ஜேஸ்வா நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர்களை தலைவர மாடு வருது எங்க நின்னுக்கிற பேனர் மேல. நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர்களை சிறுமூர் ஜேஸ்வா ஜேஸ்வா உன் மாடு தான் வருதுங்க. எங்க நின்னுங்கிற? நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர்.
மாடு முன்னேற்றம், மாடு முன்னேற்றம். Left left Sirumur James bond ஊராட்சி மன்ற தலைவர் ஐயோட காலை சூப்பரா போறான் தலைவர்.
மாடு முன்னேற்றம், மாடு முன்னேற்றம், மாடு முன்னேற்றம்.
அந்த சைடு நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட், ஒன்பது சைடு நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
தெருவுக்கு வருஷம் வாணியம்பாடி வருஷம் இருநூத்தி இருபத்தி ஏழாம் நம்பர் வரை திருப்பத்தூர் மாவட்டத்தில் இடம் கதாநாயகன் என்று பெருமைக்கு சொந்தக்கார வாணியம்பாடி வருஷம் ஆந்திரா கண்டுபிடிச்சிருக்காரு.
அப்பா சென்று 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 அபாரமாயா வாணியம்பாடி
எட்டு செகண்ட்
நாற்பத்தஞ்சு பாயிண்ட், எட்டு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட். வாணியம்பாடி வர்சனா காலை உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கும் எங்கள் குன்னத்தூர் விழாக்குழு சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடுதாண்டா.
எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட், எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மன்னன் ஜூனியர் மக்கள் மன்னனுக்கு வாழ்த்துக்கள்.
அட்டா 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 லெஃப்ட் லெஃப்ட் சாத்தமாக்கம் சதுர அபார முத்ரா தருக்குதா சாத்தமாக்கம் சதுர ஒரு எட்டு செகண்ட் எழுபத்தி எட்டு பை எட்டு செகண்ட் எழுபத்தி எட்டு பை வாழ்த்துக்கள் தரலாம்.
அடுத்த நம்பர் விடும், அடுத்த நம்பர் செக் செய்ய விடணும். சூப்பர் சூப்பர் காலத்தெல்லாம் சூடு பிடிக்குது.
ஆசா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர்களை திருப்பத்தூர் மாவட்டம் ஆலவை அடுத்த வெள்ளக்குட்டை மன்மத மன்மத மஞ்சள் இலக்கு வெள்ளைக்குட்டை மன்மத புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் வர உடுதலா. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர்களை வெள்ளக்குட்டை மன்மத சிறப்பாக அழகாக அட்டகாசமான ஓட்டத்தை வெளிப்படுத்த வரக்கூடிய நூலை வெள்ளைக்குட்டை மன்மத.
ஆஹா
வாரி காலை லெப்ட் சூப்பர்
எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தலைவா.
அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா. அண்ணாச்சி உன்னுடைய டோக்கன் நம்பர் என்ன ஆச்சு? ஏண்டா எருதுக்கு சொந்தக்கார என்ன பண்ற? அடுத்த நம்பர் எங்க? மாட்டுக்கு சொந்தக்கார டோக்கன் நம்பர் எங்க? ஏய், இவ்வளவு நேரம் கேட்டுக்கிற அட்டை எங்க எங்கன்னு லெப்ட் போறா, சூப்பரா போறா. அட்டை போட்டு கொண்டு வந்துட்டானே. யாரா மாட்டுக்காரு? அட்டகாசம் போது நம்ம போய் லெப்ட் லெப்ட் லெப்ட்.
அட்டு மாடு அட்டை அட்டை மாடு.
நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை திருமணி ஜிசில் ராணிகா ராணி குருசு இருநூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை திருமணி ஜிசில் ராணி குருசே ரைசை மஞ்சள் ரைசை தெருவில் ரைசை திருமணி ஜிசில் ராணி குருசே உள்ள ரைசை தான் தலைவர் மாடுடைய வேலையுடைய ஆளடிக்கும் உஷா திருமணி ஜிசில் ராணி குருசே உடு தலைவா வேகமாவது பாசாவது இருநூத்தி ஐம்பத்தி நாலு திருமணி ஜில் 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 ஜங் ஜ ஆபா ரைசை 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 ரைசைடா ரைசைடா ரைசை ராணி காலை ஜில் ஜில் ராணி குருசே
மாடு முன்னே மாடு முன்னே அழகான காலை ரைட் சைடு ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
அதான் இப்போ ப்ரோ கொண்டா கொண்டாந்து தான் என் மாடு போயிடுச்சு.
டக்கு டக்குன்னு ஒண்ணும் படவேடுனா எப்படி இருக்கணும் தெரியுமா? சும்மா பயர் பயர் மாதிரி இருக்கணும். என்னுடைய முதல் முதலாக பேச்சாளராக அறிமுகப்படுத்திய கிராமம் தான் படவேடு தான் கிராமம் தான்.
ஏ பையன்
வருகின்றவரை படவேடு ராமநாதபுரம் பைத்தியம், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஒரே பைத்தியம் ராமநாதபுரம் பைத்தியம்.
ரைசை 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 அட்டகாசமோதியா ராமநாதபுரம் பைத்தியம் அபாரமோதியா பறீரா பறக்குறா. ஒரு ஒன்பது செகண்ட் ஜீரோ ஒன்பது ஃபைவ் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஒன்பது ஃபைவ். நான் ஒரு ஒரு மாட்டுக்கு வந்து ஒரே நிமிஷம் மட்டும் டைம்.
சூப்பரா விட்டுருங்க பாரு.
அதுக்கு மேல நீங்க டைம் எடுத்துக்கிறீங்கன்னா கணக்கெடுக்க மாட்டோம்.
வளத்தூர் அடுத்த குப்பம் மாரியம்மா ரொம்ப பெருசா இருந்தாலும் ஓட்டம் ரொம்ப பெருசா இருக்கும்.
மாடு நீங்க விடுங்க விடுங்க டைம் இல்ல நீங்க.
குப்பம் மாரியம்மா வாழ் அழகைப்பார் வாழ் சிறப்பைப்பார். ஓடிய நேரம் சரியா ஒன்பது செகண்ட் முப்பத்தி ரெண்டு பை ஒன்பது செகண்ட் முப்பத்தி ரெண்டு பை.
மாட்டை கொஞ்சம் நிதானமா பண்ணுவான்.
மொத்தம் யாரு தெரியுமா? eruthukattu super star Vaniyambadi super star. இவன் வரல super super star super star கொண்டு தலைவா. மஞ்சள் ரைசை திருவிழ ரைசை சூப்பர் சூப்பர் ஸ்டார். இருநூத்தி பதினேழாம் நம்பர் வாங்க. அப்பா சன்று ரைசை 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 ரைஸ் ருசா சூப்பர் சூப்பர் ஸ்டார்.
சிவனா மாடு விட சொல்ல டைம் இல்ல.
சன்று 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 ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஒன்பது பை. இன்னும் நாலு மாட்டு பின்னாடியா யாரு தெரியுமா? அச்சு முட்டை காளியம்மா நிக்கிறா.
மாடு
ரைசை ரைசை வெங்கடா தளபதி ரைசை ரைசை எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட் எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட்.
அந்த மாதிரி போயிட்டு தொணமான போயிட்டு விட.
போறோம். பாய்ச்சல் காலை ரைசை ரைசை கனகாம்பரம் போ அலங்காரத்தோடு ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட்.
அடுத்த நம்பர் விட்டோம்.
சரி ஆசியா சன்று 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 பத்து செகண்ட் அறுபது பை பத்து செகண்ட் அறுபது பை.
இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை மிரட்டல் நாயகன். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மிரட்டல் நாயகன். ஆனா மாடு சீக்கிரம் அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இருநூத்தி ஐம்பது கூட மாடு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று மிரட்டல் நாயகன் ஒண்ணா. ஆனா டைம் என்னன்னா நீங்களே டைம் வேஸ்ட் பண்ணாம பின்னாடி இருக்கிற மாடு பாருலாம். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை மிரட்டல் நாயகன் ஒண்ணா. ஆனா மாடுனா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாடுனா மிரட்டல் நாயகன் ஒண்ணா. ஆனா ஏன்னா எவ்வளவு நேரம் டைம் பண்ணிருந்தா ஒரு மாட்டுக்கு அஞ்சு நிமிஷமாண்ணா.
ஆ சன்று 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 மிரட்டல் நாயகன் சன்று போறான். மல்லிகைப்பூ வரவேற்போட மல்லிகைப்பூ சிறப்போட மிரட்டல் நாயகன் சன்று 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 எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு ரூபாய் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு ரூபாய் இருநூத்தி அறுபத்தி ஒன்று.
ராஜாஜி ராஜா என்னன்னா சொல்றீங்க? ரெண்டு பக்கம் சேர்த்து கை போடுறேனா. அம்மன்பேட்டை ராஜா ரெண்டு பக்கம் கை போ- கை போடுறேனா. மாடு வந்துடுறா.
ஆ சன்று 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 ராஜப்பேட்டை ராஜாத்தி ராஜா சன்று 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 அழகுயா ராஜப்பேட்டை ராஜாத்தி ராஜா. பத்து செகண்ட் நாற்பத்தஞ்சு பை பத்து செகண்ட் நாற்பத்தஞ்சு.